நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே நாட்டுப்புற இலக்கியத்தின் முக்கிய கூறான ஒப்பாரி பற்றி சில இன்றியமையாத செய்திகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். UPSC, TNPSC, TRB போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற பிள்ளைகளுக்கு பயன்படுகின்ற வகையிலே இந்த பதிவு உங்கள் முன் வைக்கப்படுகிறது. அதிகமான செய்திகள், கருத்துக்களை திரட்டி நான் உங்கள் முன் வைக்கின்ற காரணத்தினாலே மாணாக்கர்கள் நான் சொல்லுகின்றதை கவனமுடன் குறிப்பெடுத்து கொண்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்தும்படி உங்களை நான் அன்புடன் வேண்டுகிறேன். இந்த ஒப்பாரி என்பது மிக இன்றியமையாத ஒரு பாடமாக கருதப்படுகிறது. அதற்கு காரணம் தமிழ் பல பண்பாட்டு கூறுகளை, பழக்க வழக்கங்களை இந்த பாடல், ஒப்பாரி பாடல்கள் வெளிப்படுத்துகின்றன என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ஒப்பாரி என்பது தாய்மையினுடைய பாசமும் பரிவும் கரைபுரண்டு வெளிப்படும் இடமாக கருதப்படுகிறது. தமிழகத்தின் தாய்மையினுடைய பாசமும் பரிவும் கரைபுரண்டு வெளிப்படும் இடங்களாக இந்த தாலாட்டும் ஒப்பாரியும் நம் முன்னே வைக்கப்படுகிறது. தமிழிலே இந்த ஒப்பாரி என்ற சொல்லுக்கு பல்வேறு சொற்கள் இணையாக வழங்கப்படுகின்றன. கவனமோடு நீங்கள் குறிப்பெடுக்க வேண்டும். ஒப்பாரி என்ற சொல்லுக்கு வினாத்தாளிலே ஆப்ஷனில் கொடுப்பார்கள். தமிழிலே ஒப்பாரி என்ற சொல்லுக்கு இணையான பிற சொற்கள் பிலாக்கணம், பிணக்கணம், பிலாக்கணம், பிணக்கானம், கையறுநிலை, புலம்பல், இரங்கற்பா, சாவு பாட்டு, இழவு பாட்டு, அழுகை பாட்டு என பல்வேறு பெயர்கள் இந்த ஒப்பாரிக்கு வழங்கப்படுகிறது. மீண்டும் உங்கள் முன் வைக்கிறேன். ஒப்பாரிக்கு வழங்கப்படுகின்ற இணையான பிற சொற்கள் பிலாக்கணம், பிணக்கானம், பிணக்கானம். காணம் என்று சொன்னால் இசை, பிணத்துக்கு இசைக்கப்படுகிற இசை, பிணக்கானம், கையறு நிலை, புலம்பல், இரங்கற்பா, சாவு பாட்டு, இழவு பாட்டு, அழுகை பாட்டு என பல்வேறு சொற்கள் இந்த ஒப்பாரிக்கு இணையாக வழங்கப்படுகின்றன. சாவு அல்லது மரணம் நிகழ்ந்த பொழுது பலர் கூடி காலை நேரத்திலே ஒப்பாரி வைப்பர். காலை நேரத்திலே வைக்கப்படுகின்ற இந்த ஒப்பாரியை அந்தி அழுகை என்று சொல்லுவார்கள். காலையிலே வைக்கப்படுகின்ற ஒப்பாரிக்கு அந்தி அழுகை என்று பெயர். மாலை நேரத்திலே பலர் கூடி வைக்கின்ற ஒப்பாரியை சந்தி அழுகை என்று சொல்லுவார்கள். அந்தி என்றால் காலை, சந்தி என்றால் மாலை.
மாலை வேளையிலே வைக்கப்படுகின்ற ஒப்பாரியை சந்தி அழுகை என்று சொல்லுவார்கள். ஒப்பு சொல்லி பலர் கூடி ஒப்பு சொல்லி அழுவதை ஒப்பாரி என்று சொல்லுவார். இறந்து போனவரை பலவற்றுக்கு ஒப்பாக சொல்லி அழுது புலம்புவார்கள். இந்த ஒப்பு சொல்லி அழுகின்ற இந்த நிலையை ஒப்பாரி என்று சொல்லுவார்கள். மார்பிலை அடித்து கொண்டு மரணம் அடைந்தவரை சுற்றி சுற்றி மார்பிலை அடித்து கொண்டு உறவினர்கள் அழுவார்கள். இந்த அழுகைக்கு மாரடி பாட்டு என்று பெயர். மாரடி பாட்டு என்று பெயர். பிண ஊர்வலத்திலே ஆண்கள் கவலையோடு கவலை தோய்ந்த உணர்ச்சியோடு ஆடி பாடுவர். இந்த ஆட்டத்திற்கு கழிலடி பாட்டு என்று பெயர். இவைகள் கூட வினாக்களிலே ஆப்ஷனிலே உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. காலையிலே ஒப்பாரி வைத்தால் அந்தி அழுகை, மாலையிலே ஒப்பாரி வைத்தால் சந்தி அழுகை, ஒப்பு சொல்லி அழுவது ஒப்பாரி, மார்பிலே அடித்து கொண்டு அழுவது மாரடி பாட்டு, பிண ஊர்வலத்திலே சவ ஊர்வலத்திலே ஆண்கள் மட்டும் ஆடி பாடுவது கழிலடி பாட்டு, கழிலடி பாட்டு என வழங்கப்படும். 1956ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் ஒரு தமிழ் அகராதியை வெளியிட்டது. அந்த அகராதியிலே இந்த ஒப்பாரி என்ற சொல்லை ஒப்ப கூட்டல் ஆரி என பிரிக்கப்படுகிறது. ஒப்ப கூட்டல் ஆரி என பிரித்து அழுகை பாட்டு என பொருள் தந்திருக்கிறது. 1956 சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட அகராதியிலே ஒப்பாரி என்ற சொல் ஒப்ப கூட்டல் ஆரி என பிரிக்கப்பட்டு அதற்கு பொருள் அழுகை பாட்டு என தரப்பட்டிருக்கிறது. ஒரு தமிழ் ஆங்கில அகராதியிலே ஒப்பாரி என்பதற்கு ஒப்பு சொல்லி அழுதல் என பொருள் தருகிறது. ஒப்பாரி என்பது ஒப்பு சொல்லி அழுதல். இது பெண்களாலே பாடப்படுகின்ற பாட்டு என்றும், இறந்தவர்களுக்கு அடுத்து பிற பொருட்களுக்கு இறந்தவரை ஒப்பு சொல்லி பாடுகின்ற பாடல் என இந்த தமிழ் ஆங்கில அகராதி விளக்கம் தருகிறது. இந்த மரண நேரத்திலே தமிழ்நாட்டிலே இந்த பெண்கள் சிந்துகின்ற கண்ணீர் துளிகள், மரண நேரத்திலே இறந்து போனவரை சுற்றி, மரணம் அடைந்தவரை சுற்றி இந்த பெண்கள் சிந்துகின்ற அந்த கண்ணீர் துளிகள் ஒப்பாரி பாடல்களாக மலருகின்றன என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ஒப்பாரி பாடலை அருகிலிருந்து யார் கேட்டாலும் அவர்களுடைய கண்களும் கூட மழை போல கண்ணீரை சொரியும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமான உணர்வுகளை தூண்டக்கூடிய சொற்களும் கருத்துக்களும் அந்த ஒப்பாரி பாடலிலே இடம்பெற்றிருக்கும் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். குறிப்பாக இந்த கிராமங்களிலே ஒப்பாரி எவ்வாறு பாடப்படுகிறது என்ற முறையை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் வளர்ந்து வருகின்ற நாகரிக உலகிலே நகர்ப்புறங்களிலே இந்த ஒப்பாரி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து வருகிறது. கிராமங்களிலே கூட இந்த ரிமோட் வில்லேஜஸ் என்று சொல்லுவார்கள். மிகவும் பின்தங்கிய அந்த கிராமங்களிலே தான் இன்றைக்கு அந்த ஒப்பாரி வைக்கப்படுகிறது. எனவே ஆனால் நமக்கு தேர்வுக்கு இவை பாடமாக இருப்பதினாலே இவை பற்றிய செய்திகளை ஆழமாகவும் அழுத்தமாகவும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒப்பாரி என்பது எது என்று சொன்னால், எதை ஒப்பாரி என்று சொல்வார்கள் என்று சொன்னால், கிராமங்களிலே பெண்கள் இதை ஒரு கலையாக கருதிய காலம் உண்டு. இன்று கூட அதை பெண்கள் கடைபிடித்து வருகின்றனர். பல பெண்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே நேரத்திலே கூக்குரலிட்டு அழும்பொழுது இந்த ஒப்பாரி என்ற இசை வெளிவருகிறது. இறந்தவரை சுற்றி அல்லது இறந்தவருக்கு அருகிலே பல பெண்கள் ஒன்று கூடி ஒருவர் மேல் ஒரு தோளின் மேல் கையை போட்டுக்கொண்டு ஒரே நேரத்திலே அழுகின்ற அந்த அழுகையை ஒப்பாரி என்று சொல்லுவார்கள். அதன் பிறகு பாடுகின்ற அனைவரும் பாடலை அந்த ஒப்பாரியை நிறுத்திவிட்டு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணை மட்டும் நிற்க வைத்து அழும்படி செய்வார்கள். அந்த நேரத்திலே அந்த பெண்ணானவள் தன்னுடைய கற்பனை திறத்தாலே தன்னுடைய கற்பனை திறனை முழுவதுமாக வெளிப்படுத்தி சரமாரியாக பாடலை அடுக்கிக் கொண்டே போவாள். அது மட்டுமல்ல, அவள் அடுக்கி அழுகின்ற அந்த பாடல்கள் ஒரே சீரான சொற்களையும் நல்ல குரல் ஓட்டத்தையும் குழப்பம் இல்லாத சொற்செறிவோடு அந்த ஒப்பாரி வெளிவரும். மிக கேட்பதற்கு மிக வியப்பாக இருக்கும். அந்த கவலை தோய்ந்த அந்த சூழ்நிலையிலே கூட அந்த கருத்து வெளிப்பாடு என்பது கருத்து செறிவோடு கற்பனையோடு உவமையோடு வெளிவருவதைக் கண்டு நாம் அதிசயித்து போகக்கூடிய அளவுக்கு அந்த ஒப்பாரி அந்த கிராமத்து பெண்களிடமிருந்து வெளிவருவதை நம்மால் உணர முடியும். இந்த ஒப்பாரி பாடலை அருகிலிருந்து கேட்கின்ற ஆண்கள் கூட ஓவென்று கதறி அழுகின்ற ஒரு சூழலை நம்மால் காண முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது ஒப்பாரி என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சான்றுக்கு ஒரு இரண்டு ஒப்பாரிகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். முதலாவது, ஒரு பெண்ணினுடைய தாய் இறந்து போகிறார். பெண்ணோட தாய் இறந்து போகிறார். தாய் உயிரோடு இருந்த பொழுது தனக்கு செய்த சீர்வரிசைகளை அந்த பெண் தன்னுடைய ஒப்பாரியிலே பதிவு செய்திருப்பதை சற்று கவனியுங்கள். பாடலை உங்கள் முன் வைக்கிறேன். ஆடி வரிசையுண்டு, ஆடி வரிசையுண்டு எனக்கு அடிப்பானை சோறுண்டு, பொங்கல் வரிசையுண்டு எனக்கு புதுப்பானை சோறுண்டு, செஞ்சி கிலுகிலுப்பை சீரங்கத்து கண்ணாடி என்னை பெத்த அம்மா சிவப்பை செதுக்கி வைத்து சிவபாதம் செய்திடுவாள், சிவப்பை செதுக்கி வைத்து சீர்பாதம் செய்திடுவாள், வைர கிலுகிலுப்பை வையகத்து கண்ணாடி என்னை பெத்த அம்மா வைரம் செதுக்கிடுவாள், வரிசையிட்டு பார்த்திடுவாள், எனக்கு வரிசையிட்டு பார்த்திடுவாள், பிறந்த விறகு வரும், பிறந்த விறகு வரும், பெட்டியிலே நெல்லு வரும், பெட்டி நெல்லை அவிச்சு கொட்ட பெண்ணையாற்று தண்ணி வரும், வாழும் மகள் எனக்கு வண்டியிலே நெல்லு வரும், வண்டி நெல்லை அவிச்சு கொட்ட வாணியாற்று தண்ணீர் வரும். அந்த பெண், அந்த தாய் தனக்கு செய்த எல்லா சீர்களையும் எல்லா வசதிகளையும் தனக்கு உண்டாக்கி கொடுத்த வாய்ப்புகளை என்ன அழகாக அந்த பெண் பாடலிலே பதிவு செய்கிறாள் பாருங்கள். மற்றொரு பாடல், பல ஆயிரக்கணக்கான பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் பதிவு செய்யப்பட்டு புத்தகங்களாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்புக்கு மட்டும் ஒரு சிலவற்றை உங்கள் முன்னால் வைக்கிறேன். திருமணமான மறுநாளே அந்த பெண்ணினுடைய மணமகன் இறந்து போகிறான். மணமகன் இறந்து போன பிறகு அந்த மணமகள் கதறி அழுகின்ற ஒரு காட்சியை பாருங்கள். தாலிக்கு அரும்பெடுத்த, தாலிக்கு அரும்பெடுத்த தட்டானும் கண்குருடோ, சேலைக்கு நூல் எடுத்த சேனியனும் கண்குருடோ, பஞ்சாங்கம் பார்க்க வந்த பார்ப்பானும் கண்குருடோ, பஞ்சாங்கம் பார்க்க வந்த பார்ப்பானும் கண்குருடோ, எழுதின ஈசனும் குருடோ, எழுத்தாணியும் கூரிலையோ, பந்தக்கால் நட்ட இடம் பள்ளம் மறையலையே, முகூர்த்தக்கால் நட்ட இடம் மேடு உயரலையே, கட்டிய சேலை இன்னும் வாசம் குறையலையே, கட்டிய புதுச்சேலை இன்னும் வாசம் குறையலையே, மஞ்சள் கலையலையே, மடிப்பு குலையலையே, வீதி வழி வந்தால் விலகி வர வேண்டும் என்பார், வாசல் வழி வந்தால் மறைந்து வர வேண்டும் என்பார். என்ன அற்புதமான அழுத்தமான உணர்வுகளை இந்த பெண் தன்னுடைய பாடலிலே ஒப்பாரியிலே வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். இந்த ஒப்பாரி பாடல் பல சடங்குகளையும் பழக்க வழக்கங்களையும் நமக்கு முன்வைக்கிறது. கவனமோடு குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒப்பாரி பாடல் பண்டை தமிழருடைய பல பழக்க வழக்கங்களை, சடங்குகளை நமக்கு அழுத்தமாக விளக்கி காட்டுகிறது. பேரை நீக்கி பிணமென்று பேரிட்டு ஊரையெல்லாம் கூட்டி ஒலிக்க அழுதுட்டு சுடுகாட்டில் சுடுவதும் நீரில் மூழ்குவதும் என பல்வேறு சடங்குகளை ஒப்பாரி பாடல்கள் அழுத்தமாக வெளிப்படுத்துகின்றன. ஆனால் இந்த பழக்க வழக்கங்கள், இந்த சடங்குகள் சமுதாயத்தில் இருக்கின்ற சாதிக்கு சாதி அல்லது சமயத்திற்கு சமயம் இந்த சடங்குகள் வேறுபடுவதை நம்மால் உள்வாங்க முடிகிறது. இறந்தவருடைய உடலுக்கு பொதுவாக இறந்தவருடைய உடலுக்கு மலர் மாலை வைப்பது, நெருங்கிய உறவினருக்கு பரிசுகள் பொருட்களை ஏதாவது வழங்குவது, இறந்து போன நெருங்கிய உறவுகளுக்கு தைரியம் சொல்லுவது, ஆதரவு சொல்லுவது, ஆவிக்கு சில படையல்களை படைப்பது, சில நாட்கள் அல்லது சில மாதங்கள் சில ஆண்டுகள் கூட அவரை அழுதவரை நினைத்து அழுது கொண்டே இருப்பது, பல நேரங்களிலே அவருடைய நினைவுகள் வருகின்ற பொழுது, மரணம் அடைந்தவருடைய நினைவு வருகின்ற பொழுது அழுவது, கதறுவது, தலையிலேயே மார்பிலேயும் அடித்து கொண்டு அழுவது, பழந்துணிகளை மட்டுமே, புது துணிகளை அணியாமல் பழைய துணிகளை மட்டுமே அணிந்து கொள்ளுவது, உணவை மறுப்பது, அணிகலன்களை, ஆடம்பரமான அணிகலன்களை அணிந்து கொள்ளாமல் இருப்பது, இப்படி பொதுவான பல சடங்குகள் இன்றைக்கும் கூட இறந்து போனவருடைய குடும்பத்திலே நிகழ்வுகளிலே நடந்து வருவதை நம்மால் காண முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இறந்தவர்களின் தன்மைக்கு ஏற்ப, இறந்து போனவருடைய தன்மைக்கு ஏற்ப அந்த சாவு சடங்குகள் கூட மாறுபடும். குழந்தை இறந்தால் ஒரு விதம், நடுத்தர வயதில் இறந்தால் ஒரு விதம், முதியவர் இறந்து போனால் இப்படி அந்த இறந்து போனவருடைய தன்மைக்கு ஏற்ப கூட இந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள் மாறுவதை நம்மால் காண முடியும். முறையாக நாம் பார்க்க இருக்கிறோம். குழந்தை பிறந்த உடனே இறந்தாலோ அல்லது இறந்தே குழந்தை பிறந்தாலோ அதை வீட்டிற்கு உள்ளேயே பெரும்பாலும் குழந்தை பிறந்தவுடன் இறந்தாலும் அல்லது இறந்தே குழந்தை பிறந்தாலோ அதை வீட்டிற்கு உள்ளேயே ஓரிடத்திலே புதைப்பர். இறந்த குழந்தை மூத்த குழந்தையாக இருந்தால், ஒருவேளை மூத்த குழந்தையாக இருந்தால் வீட்டிற்குள்ளேயே புதைத்து அதை கவனமாக பாதுகாத்து வருவர். ஏனென்று சொன்னால் அந்த மந்திரவாதிகள் தலச்சன் பிள்ளையினுடைய மண்டை ஓட்டை எடுத்து செல்வர் என்ற ஒரு நம்பிக்கை இன்றும் கூட கிராமங்களிலே இருந்து வருகிறது. எனவே இந்த தலச்சன் பிள்ளையை மிகவும் கவனமோடு அவர்கள் பாதுகாப்பர். சிறு குழந்தை ஒருவேளை இறந்து விட்டால், பிறந்து வளர்ந்த ஒரு சிறு குழந்தை இறந்து விட்டால் அந்த குழந்தையை துணிகளிலே சுற்றி கைகளிலே ஏந்தி கொண்டு சுடுகாட்டிலே சென்று புதைப்பர். ஒருவேளை அம்மை போன்ற கொடிய நோயாலே அந்த குழந்தை இறந்துவிட்டால் வேப்பிலையாலே குழந்தையை சுற்றி கொண்டு அந்த சுடுகாட்டிற்கு எடுத்து செல்லுவர். நடுத்தர வயது உடையவர் மரணம் அடைந்து விட்டால் அவரை பாடையிலே வைத்து எந்த விதமான அமர்க்களமும் இல்லாமல் பெரும்பாலும் அமைதியாகவே அந்த சவ ஊர்வலம் நடக்கும். ஆனால் முதியவர் ஒருவர் இறந்துவிட்டால் ஒரு ஆடம்பரமான நிலையிலே அந்த சவ ஊர்வலம் நடைபெறும். பல்லக்கு, மேள வாத்தியம், ஆட்டம் பாட்டம், வான வேடிக்கை, ஊர்வலத்திலே ஆரவாரம் போன்ற பல நிகழ்ச்சிகள் அந்த முதியவருடைய அந்த சவ ஊர்வலத்திலே நடைபெறும். ஆனால் சென்னை போன்ற பகுதிகளிலே, பெருநகரங்களிலே இன்றைக்கு மரணம், சாவு என்பது எந்த சாவாக இருந்தாலும் அந்த சவ ஊர்வலம் என்பது இப்படி பல்லக்கு, மேல வாத்தியம், வான வேடிக்கை என அனைத்து சம்பிரதாயங்களோடு இன்றைக்கு நடைபெறுவதை நம்மால் காண முடிகிறது. இறந்தவர்களை பாடிக்கொண்டே அழுவதும் அழுது கொண்டே பாடுவதும் இறந்து போனவரை பற்றிய செய்திகளை பகிர்வதும் இந்த நிகழ்விலே முக்கியமான ஒரு இடம்பெறுகின்ற ஒரு கூறு என்று சொல்லலாம். இப்படி ஒப்பு சொல்லி அழுவதை தான் நாம் ஒப்பாரி என்று சொல்லுகிறோம். சான்றுக்கு ஒன்று, கப்பல் வருகுதுன்னு கடற்கரையே காத்திருந்தேன், கப்பல் வருகுதுன்னு கடற்கரையே காத்திருந்தேன், கப்பல் கவுந்துருச்சே, கப்பல் கவுந்துருச்சே, கடற்கரையே ஆசை இல்லை என ஒப்பாரிகளிலே இவ்வளவு அழுத்தமான சோக உணர்வுகள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் காண முடியும். இறந்தவருடைய பிள்ளைகள், பேர குழந்தைகள், பெண் உறவினர்கள் மார்பிலை அடித்து கொண்டு பிணத்தை வட்டமாக சுற்றி சுற்றி வேதனையோடு வருவர். மார்பில் அடித்துக்கொண்டு வட்டமாக அந்த பிணத்தை சுற்றி வருவர். இதற்கு மாரடி பாட்டு என்று பெயர். மாரடி பாட்டு. மாரடி பாட்டு என்றால் இறந்தவருடைய பிள்ளைகள், பேரக்குழந்தைகள், பெண் உறவினர்கள் ஆகியோர் அவரை இறந்தவரை பிணத்தை சுற்றி சுற்றி வட்டமாக வேதனையோடு ஆடி பாடுவர். இதற்கு மாரடி பாட்டு என்று பெயர். கத்திரிக்காய் எங்களுக்கு கைலாசம் உங்களுக்கு, வாழைக்காய் எங்களுக்கு வைகுண்டம் உங்களுக்கு. இது மாரடி பாட்டிற்கு ஒரு சான்று. கத்திரிக்காய் எங்களுக்கு கைலாசம் உங்களுக்கு, வாழைக்காய் எங்களுக்கு வைகுண்டம் உங்களுக்கு. இதை கூலிக்கு மாரடித்தல் என்று கூட சொல்லுவார்கள். ஒருவேளை இறந்து போனவருக்கு பேரப்பிள்ளைகள், நெருங்கிய உறவினர் இல்லை என்று சொன்னால் சில கிராமங்களிலே இப்படி மார்பிலை அடித்து பாடுவதற்காக சில நபர்களை கூலிக்கு அமர்த்துவதுண்டு. இவர்கள் கடமைக்காக இப்படி மார்பிலை அடித்து கொண்டு பாடுவர். இதை இந்த பாட்டை கூலிக்கு மாரடித்தல் பழமொழி ஒன்று கூட இருப்பதை நம்மால் அறிய முடியும். நெல்லை மாவட்டத்திலே சவ ஊர்வலம் போகின்ற பொழுது சில சாதியினர், சில சமுதாய பிரிவினர் கைகளிலே சிறு கழிகளை வைத்து கொண்டு இறந்தவருடைய பெருமைகளை சொல்லியும் தெய்வத்தை வேண்டியும் ஆடி பாடி செல்லுகின்ற காட்சியை நம்மால் காண முடிகிறது. இந்த ஆட்டத்திற்கு கழியடி பாட்டு என்று பெயர். கழியடி பாட்டு என்று பெயர். இவர்கள் ஆண்டவனை புகழ்ந்து பாடும்போது கும்பிடுகிறோம் கும்பிடுகிறோம் குருவென்று வந்தவரை கும்பிடுகிறோம், அன்பு படைத்தவரை கும்பிடுகிறோம், ஆண்டவரை மீண்டவரை கும்பிடுகிறோம். இந்த ஆட்டம் கழியடி பாட்டிலே ஒரு பாடல் சான்றுக்கு. இந்த ஆட்டம் ஆண்களால் மட்டுமே ஆடப்படுகின்ற ஒரு ஆட்டம் என்பர். இந்த ஆட்டம், இதே ஆட்டம் கேரளத்திலே சவ ஊர்வலத்தில் ஆடப்படுகிறது. அதற்கு கம்படி களி என்று பெயர். கம்படி களி, கம்படி களி என்ற பெயரிலே அது வழங்கப்படுகிறது. 8 அல்லது 10 ஆண்கள் குழுவாக சேர்ந்து ஆடுகிற ஆட்டம் இது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த ஒப்பு சொல்லி அழுகின்ற பொழுது, ஒப்பாரி பாடுகின்ற பொழுது சில சடங்குகளின் தன்மைகள் வெளிப்படுவதை நம்மால் உணர முடியும். அதாவது தாய்மார்கள் பாடும் பொழுது அந்த ஒப்பாரிலே ஒரு கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூங்கில் பாய் தான் எடுத்து முத்தமெல்லாம் பந்தலிட்டார். முற்றம் என்பது இங்கே பேச்சு வழக்கிலே, இந்த ஒப்பாரி பாடலிலே பல பேச்சு வழக்குகள் இடம்பெற்றிருக்கும். மூங்கில் பாய் தான் எடுத்து, மூங்கில் பாய் தான் எடுத்து முத்தமெல்லாம் பந்தலிட்டார், தென்னம்பாய் எடுத்து தெருவெல்லாம் பந்தலிட்டார் என்ற பாடல் அடிகளின் மூலம் சாவு மரணம் நிகழ்ந்த வீட்டிற்கு முன்னாலே வீட்டு முற்றத்திலே ஒரு பந்தல் இடுவர். அந்த பந்தல் இழவுக்காக வந்தவர்கள் அந்த பந்தலின் கீழ் அமர்ந்து ஓய்வு எடுத்துக் கொள்வதற்கு அந்த பந்தல்கள் பயன்படும். இப்பொழுது கூட மரணம் நிகழ்ந்த வீட்டிற்கு முன்னே அந்த பந்தல் இடுவதை ஷாமியானா என்று சொல்லுகிறோம். இப்படி உடனடியாக சாவு நிகழ்ந்த வீட்டை அடையாளம் காண்பதற்கு கூட அது உதவுகிறது என்பதை நாம் கொள்ளலாம். இது பழங்காலம் முதற்கொண்டு இருந்து வருகின்ற ஒரு பழக்கம். மற்றொரு பாடலை உங்கள் முன் வைக்கிறேன். குளிப்பாட்டி கோடி கட்டி கொண்டு வந்தார் குறிச்சியிலே. குளிப்பாட்டி கோடி கட்டி கோடி கட்டி குளிப்பாட்டி கோடி கட்டி கொண்டு வந்தார் குறிச்சியிலே, சந்தூறு பட்டெடுத்தால் சபையே நிறையுதுன்னா. இந்த ஒரு வேதனையோடு பாடல். இந்த அடிகளிலே சாவு நிகழ்ந்த பிறகு உறவினர்கள் அனைவரும் வந்த பிறகு பிணத்தை எடுத்து தண்ணீரை ஊற்றி குளிப்பாட்டி கோடி எடுத்து கட்டுவர். கோடி கட்டுதல் என்று பெயர். இந்த கோடி கட்டுகின்ற இந்த நிகழ்ச்சியை கணவனை இழந்த அந்த விதவையினுடைய சகோதரர்கள் மட்டுமே இந்த கோடி எடுத்து கட்ட வேண்டும் என்பது மரபு. இன்றைக்கும் கூட இருக்கிறது. கோடி போடுதல் என்று சொல்வார்கள். அதை பாடலில் பதிவு பாருங்கள். குளிப்பாட்டி கோடி கட்டி கொண்டு வந்தார் குறிச்சியிலே, சாந்தூறு பட்டெடுத்தால் சபையே நிறையுதுன்னா என்ற பாடல் வரிகள் மூலம் இந்த கோடி கட்டுகின்ற நிகழ்ச்சியை நம்மால் உணர முடிகிறது. மரணம் அடைந்தவரை தூக்கி செல்லுகின்ற வாகனங்கள் பல வகைப்படும். மரணம் அடைந்தவரை தூக்கி செல்லுகின்ற வாகனங்கள் பல வகைப்படும். பல்லக்கு, பாடை, தொட்டி ரதம், மயான பெட்டி என இவைகள் அழைக்கப்படுகிறது. ஆப்ஷனிலே கேள்வி கேட்பதற்கு உண்டு. இறந்தவரை தூக்கி செல்லுகின்ற வாகனங்கள் பல்லக்கு, பாடை, தொட்டி ரதம், மயான பெட்டி என சொல்லுவர். சில பாடல்களிலே இந்த சொற்கள் பதியப்பட்டிருக்கிறது. சான்றுக்கு சில: மதுரைக்கு ஆள் அனுப்பி, மதுரைக்கு ஆள் அனுப்பி மச்சரதம் கொண்டு வந்தார், மதுரைக்கு ஆள் அனுப்பி மச்சரதம் கொண்டு வந்தார் என்ற அடிகளும், என்ற அடிகளாலே ரதம் என்ற சொல்லையும், பாடைக்கு கீழே 10 பேர் நின்றழுக, பாடைக்கு கீழே 10 பேர் நின்றழுக என்பதாலே பாடை என்ற சொல்லையும், தேக்கு பலகை வெட்டி, தேக்கு பலகை வெட்டி தெய்வலோகம் பெட்டி பண்ணி என்ற தொடராலே பெட்டி என்ற சொல்லும், போகுதம்மா பல்லக்கு, போகுதம்மா பல்லக்கு பூலோகம் தத்தளிக்க என்ற அடியினாலே பல்லக்கு என்ற சொல்லையும் நாம் பெற முடிகிறது. எனவே சவ ஊர்வலத்தின் போது சவத்தை எடுத்து செல்வதற்கு பல்லக்கு, பாடை, தொட்டி ரதம், மயான பெட்டி என்ற பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதை நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் இந்த பெட்டி செய்கின்ற பழக்கம் கிறிஸ்தவ சமய மக்களிடையே மட்டுமே நம்மால் காண முடிகிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் ஒப்பாரி வைப்பது இல்லை என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். இந்த சவ ஊர்வலத்திலே ஆடலும் பாடலும் மிக சிறப்பான இடத்தை பெறும். அதற்கேற்ப மேளங்கள் அங்கே கொட்டப்படும் அல்லது முழங்கப்படும் என்று சொல்லலாம். அதற்கு ஒரு பாடல்: அடிபடுதே மேள வகை ஆசார வாசலிலே, அடிபடுதே மேள வகை ஆசார வாசலிலே என்ற பாடல் அடியும், பாடி கடையும் பறைமேளம் கேட்டதென்ன என்ற அடியும் அக்காலத்திலே சாவு நிகழ்ந்தால் மேளம் முழக்கப்படும் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சவ ஊர்வலம் செல்லுகின்ற பொழுது சூறையிடுதல் என்ற ஒரு சடங்கு நடைபெறும். சூறையிடுதல் என்ற ஒரு சடங்கு நடைபெறும். மாணவர்கள் கவனத்தோடு குறிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பல செய்திகளை உங்கள் முன் நான் வைக்கிறேன். சூறையிடுதல். இறந்தவர் ஒரு வேளை வயது முதிர்ந்தவராக இருந்தால் அந்த பேரப்பிள்ளைகள் கையிலே கொஞ்சம் அதாவது ஒரு துணியை வைத்துக்கொண்டு அவர்கள் சுற்றி சுற்றி ஆடுவர். சிலர் மலர் மாலைகளை வைத்துக்கொண்டு வலம் வருவர். இதை குஞ்சம் போடுதல் என்று சொல்லுவார்கள். குஞ்சம் போடுதல் என்று சொன்னால் இறந்து போனவருடைய பேரப்பிள்ளைகள் கைகளிலே ஒரு துணிகளை ஏந்தி கொண்டு வருவர். சிலர் மலர் மாலைகளை ஏந்தி வருவர். இதற்கு குஞ்சம் போடுதல் என்று பெயர். இதே நேரத்திலே காசுகளை அந்த பிண ஊர்வலத்திலே காசுகளை, சில்லறை காசுகளை அள்ளி வீசுவர். முறுக்கு, வடை, மலர்கள் போன்றவற்றை கூட அந்த ஜன கூட்டத்திலே சவ ஊர்வலத்தில் அள்ளி வீசுவர். அதை மக்கள் ஆர்வமோடு பொறுக்குவர். இதற்கு சூறையிடுதல் என்று பெயர். சூறையிடுதல் என்று பெயர். மந்தையிலே தேர் இறக்கி மல்லிகைப்பூ சூறையின்னா என்ற தொடராலே இதை நம்மால் அறிய முடிகிறது. இறந்து போனவர்கள் தங்களுடைய இறந்த அந்த குடும்பத்தை சார்ந்த மக்கள் தங்களுடைய துன்பத்தை வெளிப்படுத்துவதற்காக இறந்தவருடைய ஆண் பிள்ளைகள், குடும்பத்தை சார்ந்த ஆண் பிள்ளைகள் தங்களுடைய தலைமயிரை மழித்து கொள்ளுவது வழக்கம். இன்றும் கூட இந்த பழக்கம் இருந்து வருகிறது. பக்தி மிகுதியாலே ஆண்டவனுக்கு நாம் முடி இறக்குவது போல பாச மிகுதியாலே இறந்து போன அப்பனுக்காக அல்லது தாய்க்காக குடும்பத்தில் இருக்கிற ஆண் பிள்ளைகள் முடி இறக்குதல் உண்டு. அதை கூட ஒரு பாடல் பதிவிலே நம்மால் காண முடியும். மூத்த மகன் முடி இறக்க மோட்சகதி பெத்தியலோ, மூத்த மகன் முடி இறக்க மோட்சகதி பெத்தியலோ, இளைய மகன் முடி இறக்க யமலோகம் சேந்தியலோ. மூத்த மகன் முடி இறக்க, மூத்த மகன் முடி இறக்க மோட்சகதி பெற்றியலோ, இளைய மகன் முடி இறக்க யமலோகம் சேந்தியலோ என ஒப்பு சொல்லி அழுவதை நம்மால் காண முடிகிறது. மற்றொரு சடங்கு நீர்மாலைக்கு செல்லல் என்ற ஒரு சடங்கு. நீர்மாலை அதாவது பிணத்தை குளிப்பாட்டுவதற்காக நீர் கொணர்வதையே நீர்மாலை என்பர். நீர்மாலை பிள்ளைகள் கவனத்தோடு குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். பிணத்தை கழுவுவதற்காக, குளிப்பாட்டுவதற்காக கொண்டு வரப்படுகின்ற அந்த நீருக்கு, அந்த சடங்கிற்கு நீர்மாலை என்று பெயர். கங்கை நின்று நீர் கொணர முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கிற ஆறு, குளம், கிணறு ஆகியவற்றிலிருந்து நீரை கொண்டு வந்து அதை கங்கையாக நினைப்பர். கங்கை நீராக நினைத்து அந்த பிணத்தை குளிப்பாட்டுவர். இடுப்பளவு தண்ணியிலே கொழுத்து வந்தார், இடுப்பளவு தண்ணியிலே இழுத்து வந்தார் நீரை என்ற வரியும், வருகுதில்ல நீர்மாலை வைகுந்த வழிகாட்ட, வருகுதில்ல நீர்மாலை வைகுந்த வழிகாட்ட என்ற தொடரும், அரையளவு கங்கையிலே அள்ளி வந்தார் நீர்மாலை என்ற தொடரும் நீர்மாலை என்ற சடங்கு பழங்காலத்தில் இருந்து வருவதை நம்மால் காண முடியுது. இன்றைக்கு கூட இந்த சடங்கு நம்முடைய கிராமப்புறங்களிலே, நகரப்புறங்களிலே கூட இருந்து வருவதை நம்மால் காண முடியும். அடுத்து இன்றியமையாத ஒரு சடங்கு வாய்க்கரிசி போடுதல். வாய்க்கரிசி போடுதல் பெரும்பாலும் பெண்கள் அனைவரும் வீட்டிலேயே இந்த வாய்க்கரிசியை போட்டு விடுவார். ஏனென்று சொன்னால் பெண்கள் சுடுகாட்டிற்கு வரக்கூடாது என்ற ஒரு நியதி இருந்து வருகிறது. ஆண்கள் சுடுகாட்டிலே வைத்து இந்த அரிசியை போடுவர். இந்த வாய்க்கரிசி இல்லாதவன் எனும் சொற்கள் சிலருக்கு பயன்படுத்தினால் அவன் மிகவும் ஏழை என்று பொருள். வாய்க்கரிசி போடுவதற்கு ஆள் இல்லாத சூழ்நிலையிலே அவன் சமுதாயத்திலே ஒரு வகையில் இழிவாக பேசப்படுவான். அதாவது அவன் இறந்தால் அரிசி போடக்கூட ஆள் இல்லை என்ற ஒரு பேச்சு கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாக அமைந்துவிடும். இறந்தவனுக்காக இத்தனை பேர் உணவளிக்க தயாராக இருக்கின்றனர் என்ற ஒரு குறிப்பை சபை முன் வைப்பதற்காக இந்த வாய்க்கரிசி போடுதல் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். பொன்னரிசி கையில் எடுத்து போட்டார்கள் வாய்க்கரிசி என்ற சொல்லாலே இந்த வாய்க்கரிசி போடுகின்ற இந்த சடங்கையும் நம்மால் உள்வாங்க முடிகிறது. அடுத்து இன்றியமையாத கடைசி சடங்கு கொள்ளி வைத்தல். கொள்ளி வைத்தல் இது மிக இன்றியமையாத ஒரு சடங்கு. பெரும்பாலும் இறந்து போனவருடைய மூத்த மகனே அந்த பிணத்திற்கு, அந்த பெரியவருக்கு கொள்ளி வைக்க வேண்டும். நெருப்பு சட்டியை அவனே தன் கையாலே தூக்கி வர வேண்டும். ஒருவேளை மகன் இல்லாவிட்டால் மகன் முறையில் இருக்கிற, மகன் உறவு முறையில் இருக்கிற அந்த நபர் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். இது மிக இன்றியமையாத ஒரு நிகழ்வு என்று சொல்வார்கள். சந்தன கட்டை வெட்டி சதுரமனே தீ மூட்டி, அந்த பாடல் வரிகள். சில நேரங்களிலே கொள்ளி வைப்பதற்கு ஆள் இல்லாத, அந்த வாரிசு இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அந்த குறிப்பு வேதனையோடு பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் உள்வாங்க முடியும். கொள்ளி வைக்க மைந்தனில்லா கொடும்பாவி ஆனேனப்பா. அந்த நிகழ்ச்சியை பாருங்க. கொள்ளி வைக்க மைந்தனில்லா கொடும்பாவி ஆனேனப்பா என்று சொல்லி இறந்து பாருடைய மனைவி கொள்ளி வைக்க கூட ஆள் இல்லாத அந்த சூழ்நிலையை அந்த தாய் கதறுவதை நம்மால் காண முடியும். அடுத்து கடைசி ஒரு சடங்கு எண்ணெய் தடை என்பது. எண்ணெய் தடை, எண்ணெய் தடை என்னும் சடங்கு துக்க மிகுதியாலே அவர்கள் குளிக்காமல் இருப்பதை எண்ணெய் தடை என்று சொல்லுவார். தலையில் எண்ணெய் வைக்க மாட்டார்கள், அந்த சோகத்தை வெளிக்காட்டுவதற்காக அல்லது அடக்க முடியாத சோகத்தின் காரணமாக எண்ணெய் வைத்து தலை சீவாமல் இருக்கிற அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை எண்ணெய் தடை என்று சொல்லுவார்கள். இப்படி இந்த ஒப்பாரி பாடல்களிலே, சாவு பாடலிலே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பல பழக்க வழக்கங்களை, பண்பாட்டு கூறுகளை நம்மால் அறிய முடிகிறது. கடைசியில் இறந்து போனவருடைய சாம்பலை எடுத்து கடலிலோ அல்லது ஆற்றிலோ கரைக்கின்ற நிகழ்ச்சியோடு அந்த மனிதருடைய வரலாறு முடிவடைகிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இப்படி பல சடங்குகளை, பல சம்பிரதாயங்களை, பண்பாட்டு கூறுகளை ஒப்பாரி பாடல்கள் நம் முன்னே வைக்கிறது. நான் சில இன்றியமையாத கூறுகளை மட்டுமே நான் வைத்திருக்கிறேன். இந்த ஒப்பாரி பாடலை வைத்து பல பழக்க வழக்கங்களை, பண்பாடுகளை நம்மால் அறிய முடிகிறது. தேர்வு கண்ணோட்டத்தில் ஒரு சிலவற்றை மட்டுமே நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தனித்தனி பதிவாக போடுவதற்கு கூட நான் தயாராக இருக்கின்றேன். உங்களுடைய கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் பதிவு செய்கின்ற கருத்தின் அடிப்படையிலே தான் அதற்கேற்றால் போல பதிவுகளை உங்கள் முன் வைக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டது என்று சொன்னால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்லி மற்றவர்கள் பயன்பெறுவதற்கு இது வாய்ப்பாக இருக்கும். மற்றொரு சிந்தனையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பாடக்குறிப்போடு சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.